ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக தெரிந்து கொள்கிற வேத வசனம் வெளிப்படுத்துகிற விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம்.
அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள்.
அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியும் ஆனவைகள். தேவனுடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியும் ஆனவைகள். காரணம் என்ன? அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. அவர் சத்திய பரனாகிய கர்த்தர். அவர் சத்தியமாய் இருக்கிறார். யோவான் ஒன்றாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்ததென்று. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் என் தேவன் எப்படிப்பட்டவர், அவருடைய நியாயத்தீர்ப்புகள், அவருடைய நீதி எப்படி இருக்கும் என்று பலர் குழம்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு தெளிவை கொடுக்க விரும்புகிறார். அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமானது, நீதியானது. அவர் அவ்வளவு மேன்மை நிறைந்த கர்த்தர் என்பதை மறந்துவிடக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில என் வாழ்க்கையிலையும் கர்த்தர் அதிசயங்களை செய்திருக்கிறார். ஆச்சரியமான தம்முடைய கிருபையை விளங்க பண்ணியிருக்கிறார். ஆனால் நாம் அவரை எப்படி பின்பற்றுகிறோம், அவருடைய நாமத்தை எப்படி தொழுது கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம். அவர் நீதி செய்யும் பொழுது, நியாயத்தீர்ப்பு செய்யும் பொழுது அவர் சத்தியத்தின்படி நியாயம் தீர்க்கிறார். நீதிபரர், சத்தியமானவர். அப்ப நாம் நினைக்கிறோம், ரட்சிக்கப்படுகிறார்கள், ஆண்டவர் என்னுடைய பாவத்தை மன்னித்து விட்டாரா அல்லது மன்னிக்காமல் விட்டு விட்டாரா? என் பாவத்தை மன்னித்திருந்தால் எனக்கு ஒரு நிச்சயம் வேணுமே. இந்த பாவ மன்னிப்பின் நிச்சயம்தான் ரட்சிப்பின் அனுபவம். இந்த ரட்சிப்பின் அனுபவம் ஒரு நிலையில் அல்ல, பல நிலைகளில் இந்த ரட்சிப்பு அனுபவம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவார். இந்த ரட்சிப்பின் அனுபவம் வரும்பொழுது நம்முடைய பாவங்கள், நம்முடைய மீறுதல்கள் அத்தனையும் ஆண்டவர் மன்னித்து விடுவார். ஆனால் அதற்கான நியாய தீர்ப்புகள் வெளிப்படும். அந்த வெளிப்படுதலை அவர் ஏற்றுக்கொண்டது நிமித்தம் நமக்கு இந்த பூமியிலே அதை சரி பண்ணி விடுவார். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, பரலோகத்தில் மிகுந்த ஆரவார சத்தம், அல்லேலூயா என்று கர்த்தரை தொழுது கொள்ளுகிறார்கள். அப்பொழுது அவர் நியாயம் விசாரிக்கிறார், நீதியோடும் சத்தியத்தோடும் அவர் நியாயம் விசாரிக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் அநேக நியாயக்கேடுகள் நமக்கு நடந்திருக்கும். நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், நமக்கு நியாயக்கேடு செய்துவிட்டு அவர்கள் நன்றாக வாழ்ந்து விடுவார்கள் என்று. இல்லை. உனக்கு ஒருவன் ஆயிரம் ரூபாய் அல்லது நூறு ரூபாய் உனக்கு விரோதமாய் அவன் துரோகம் பண்ணுகிறான் என்றால், பல லட்சங்கள் உனக்கு விரோதமாய் அவன் துரோகம் பண்ணுகிறானே ஆனால், பரிசுத்தமுள்ள தேவன் உனக்கு பல லட்சங்களை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவர். ஆனால் அதே சமயம் உன்னை வெட்கப்படுத்தும்படி, உனக்கு குறைவு உண்டாக்கும்படி அவன் செய்கிற அத்தனை காரியங்களையும் பரலோகத்தில் இருக்கிற தேவன் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். அவர் கவனத்தோடு இருக்கிறார். அவர் நீதியோடும் நியாயம் செய்கிற கர்த்தர் என்பதை மறந்து விடாதிருங்கள். நமக்கு விரோதமாய் எழும்புவார்கள் தான், ஆனால் நீதி செய்கிறவன் நம் அருகில் இருக்கிறார். நீதியான காரியங்களை நமக்கு நடப்பிக்கிறவர், சத்தியத்தின்படி நம்மை வழிநடத்துகிறவர் நம் அருகில் இருக்கிறார். நமக்கு துரோகம் செய்கிறவர்களை கண்டு கவலைப்படாதிருங்கள், தலை குனிந்து நிற்காதிருங்கள், நீங்கள் மகிழ்ச்சியோடு இருங்கள். அவர் பரத்திலிருந்து கண்ணோக்கி பார்க்கிறார். ஆண்டவர் இகழ்வார், அவர் அவர்களை பார்த்து நகைப்பார். சங்கீதம் ரெண்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகள். நமக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் அவர் சும்மா விட்டுவிட மாட்டார். நியாயம் செய்வார், நீதி செய்வார். ஒரு சமயம் ஒரு ஆலயத்தில் ஒரு ஊழியக்காரர் அவருடைய தலைமையில் ஒரு திருமணம் நடந்து முடிந்தது. அந்த திருமணம் நடந்து முடிந்த சமயத்தில், நடந்து முடிந்த சில மாதங்களில் அந்த மகள், அந்த பெண்ணுக்கும் அந்த புருஷனுக்கும் ஏதோ கருத்து வேறுபாடு உண்டாயிருக்கிறது. அது பிரச்சனையாக வெடித்திருக்கிறது. பெண்ணுடைய தாயார் விசாரிக்க வேண்டியது பெண்ணுடைய தாயாருடைய கடமை, விசாரிக்க வேண்டியது மாப்பிள்ளையுடைய குடும்பத்தாருடைய கடமை. அவர்கள் விசாரிக்காமல் அவர்கள் திருமணம் செய்து விட்டார்கள். மாப்பிள்ளையினிடத்தில் சில குறைவுகள் இருக்கிறது.
அதெல்லாம் போதகர் தலையிட்டு அவனுக்கு அந்த குறைவு இருக்கிறது, எந்த குறைவு இருக்கிறது அவர் பார்க்க முடியாது. ஒரு வரன் வரும் பொழுது அவர் சொல்லுகிறார், விசாரித்து அறிந்த மட்டும் நாம் விசாரித்துக் கொள்வது நல்லது. கூடுமானால் இந்த தாயார் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த குறைவு, அவர்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த பிரச்சனையை மனதில் வைத்துக்கொண்டு அவர் நேராக ஆலயத்துக்கு வந்தார்கள். அந்த போதகரிடத்தில் சண்டை போட்டார்கள். அந்த போதகரை ஆலயத்திற்கு வெளியே வர இழுத்து வந்து அவரை கேவலமாக திட்டிவிட்டு அந்த பழியெல்லாம் அவர் மேலே போட்டுவிட்டு அவர்கள் சபித்து விட்டு சென்று விட்டார்கள். நடந்தது என்ன? இது நடந்த சம்பவம். வால்பாறைக்கு பக்கத்தில் இருக்கிற ஈடிஆர் என்கிற ஒரு இடத்துல சபை இருக்கிறது. அந்த அந்த பகுதியில் வால்பாறை சுற்றுவட்டார கிராமத்தில் ஒரு சபை இருக்கிறது. அந்த சபையில் நடந்த சம்பவம். பின்பு அந்த ஊழியக்காரர் திருமணம் செய்து வைத்தது குறைவா? ரெண்டு குடும்பத்தார் வந்து கேட்கிறார்கள், ரெண்டு குடும்பத்தாரும் பேசுகிறார்கள். உங்களுக்கு சம்மதமா என்று கேட்கிறார். சம்மதத்தோடு தான் அவர் திருமணத்துக்கு ஒப்பந் திருமண பந்தத்துக்கு ஒத்துக்கொள்ளுகிறார். அவரையே குறைவுபடுத்தி குற்றப்படுத்தி அவரை கேவலமாக பேசிவிட்டு அந்த தாயார் சென்று விட்டார்கள். ஆனால் தேவனுடைய நீதி ஒன்று இருக்கிறது, சத்தியம் ஒன்று இருக்கிறது, நியாயத்தீர்ப்பு ஒன்று இருக்கிறது. ஆலயத்துக்கு விரோதமாக எழும்பி அந்த தேவ மனிதனுக்கு விரோதமாக அவர்கள் முறுமுறுத்தபடியினால் கர்த்தருடைய கோபம் பற்றி எரிந்தது. அந்த குடும்பம், அந்த தாயார் புத்தி சுயாதீனத்தை இழந்து அவர்கள் பைத்தியமாக ரோட்டில் அலைகிறதை காண முடிந்தது. காரணம் என்ன? இதுதான். உன் பிள்ளையினுடைய திருமணம் காரியம் வருகிறது, அவரிடத்தில் போய் பேசுகிறீர்கள். அவர்கள் அவருடைய சபை மக்கள் ரெண்டு பேர் ஒன்றாக வந்திருக்கிறார்கள். அவர்கள் விசாரித்திருப்பார்கள். நான் என்னுடைய கடமைகளை நான் செய்கிறேன், உங்களுக்கு விருப்பம் தானே என்று அவர் அவர்களுடைய விருப்பத்தின்படி அவர்கள் செய்கிறார். ஆனால் அவர்கள் தீமையாக இந்த தாயார் இடமிருந்தால நான் அங்கே ஊழியத்திற்கு அந்த பகுதியில் பல வருடங்களுக்கு முன்பு சென்றிருந்த பொழுது அவர்களை பார்த்தேன். அப்பொழுதுதான் எனக்கு விவரிக்கப்பட்டது, ஆண்டவர் கோபம் நாம் நினைக்கிறோம் நமக்கு விரோதமாக தீமை செய்கிறவர்களுக்கு ஆண்டவர் நீதி செய்வதில்லை என்பதாக. இல்லை பிரியமானவர்கள், அவர் நீதி செய்கிறார். அதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கும் நீதி செய்வார். அநீதி இழைக்கிற ஜனங்கள் அநீதி இழைத்து கொண்டே இருப்பதை நீங்கள் கண்டு கொண்டு இருக்கிறீர்கள். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விடியற்காலம் உதிக்கிறது, அருணோதயம் தோன்றுகிறது. மகிழ்ச்சியோடு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு இந்த நாளை தொடங்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக.